நாம எங்க நிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில சிட்டம்பட்டி அப்படிங்கிற அந்த டோல்கேட் பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளரிப்பட்டி கண்மாயில நிக்கிறோம். கண்மாயோட கரையில நிக்கிறோம். இந்த வெள்ளரிப்பட்டி கண்மாயினுடைய கரையில இருந்து அங்க தெரியுற அந்த மலை தான் பெருமாள் மலை. இந்த பெருமாள் மலையினுடைய அந்த பின்பக்கம், அதாவது மேற்கு பகுதியில தான் மீனாட்சிபுரத்திலிருந்து அரிட்டாப்பட்டி வரை இருக்கக்கூடிய அந்த பல்லுயிரிய மரபுத்தலம் இருக்குது. இந்த டங்ஸ்டனுக்காக எடுக்கப்படக்கூடிய ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவுல இந்த பெருமாள் மலையும் ஒரு பகுதியா, அந்த பெருமாள் மலையில இருக்கக்கூடிய அந்த மேற்கு பகுதி சரிவு முழுக்கவே இந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்காக எடுக்கிறாங்க.
மலை வந்து பாத்தீங்கன்னா
பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக அறிவிக்கப்பட்ட, அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு மதுரை வனத்துறை கீழே இருக்கக்கூடிய ஒரு. இப்ப நாம இங்க சிட்டம்பட்டி டோல்கேட்ல நிக்கிறோம். மதுரை சிட்டம்பட்டி டோல்கேட்ல. இங்கிருந்து நமக்கு அந்த ரிசர்வ் ஃபாரஸ்டா இருக்கக்கூடிய பெருமாள் மலை தெரியும். வாங்க போய் பார்க்கலாம்.
மேலூர் அருகே இருக்க அரிட்டாப்பட்டியில நம்ம இப்ப இருக்கோம். இப்படி லெஃப்ட் திரும்பினா அரிட்டாப்பட்டி வரப்போகுது சார். இதை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா சொல்றாங்களே சார், இத எ- எது கரெக்டான உச்சரிப்பு அண்ட் இதுக்கு அந்த பெயர் எதுக்காக வந்தது?
இப்ப நமக்கு அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற அந்த ஊருக்கான பேர் காரணம் வந்து பலர் பல விதமா சொல்றாங்க. ஆனா தொல்லியல் அறிஞர் சாந்தலிங்க அவர்கள் சொல்றதுபடி அரிட்டாப்பட்டி அப்படிங்கிறது அரிட்ட நேமி என்கிற ஒரு சமண துறவியினுடைய பெயராக பெயரினிலிருந்து தழுவி அரிட்டாப்பட்டின்னு வந்திருக்கலாம். அரிட்ட நேமி அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு அவர் சமண சமணத்துறவியினுடைய பெயர் கொண்ட கல்வெட்டு திருப்பரங்குன்றத்துல சமீபத்துல கண்டெடுக்கப்பட்டது. அந்த கல்வெட்டு ஆதாரத்தின் அடிப்படையில ஏன்னா இது வந்து சமணத்தலம், அரிட்டாப்பட்டி என்பது சமணர்கள் வாழ்ந்த தலம். அது வந்து நிறைய ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் இருக்குது. அப்ப சமணர்களுடைய பாதிப்பிலிருந்து அந்த தாக்கத்திலிருந்து அரிட்ட நேமி என்கிற துறவியின் பெயரை வைத்துக் கொண்டு அரிட்டாப்பட்டி என்கிற பெயர் காரணம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றோம்.
அரிட்டாப்பட்டி போறதுக்கு பரபரப்பான அந்த ஹைவேல இருந்து திரும்பி ஒரு அமைதியான சாலைக்குள்ள நம்ம திரும்பிட்டோம் சார். இது பெரியார் கால்வாய் தானே சார்?
ஆமாங்க, இது வந்து முல்லை பெரியார் கால்வாய். நம்ம வைகை அணையிலிருந்து பிரிந்து வரக்கூடிய ஒரு கால்வாய் இது.
இந்த கால்வாய் வந்து இப்ப அந்த வைகை அணையிலிருந்து மேலூர் பகுதிக்கு வரக்கூடிய முல்லை பெரியாறு பிரதான கால்வாயினுடைய ஒரு கிளை கால்வாய். முல்லை பெரியாறு கால்வாய் வழியாக கால்வாய் வந்து ஏறக்குறைய ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளமுடையது. அந்த கால்வாய் நம்ம நிக்கிறோம். அந்த கால்வாய் வழியாக ஏறக்குறைய எண்பத்தி நாலாயிரம் ஏக்கர் பரப்பு வந்து பயன்பெறுது மேலூர் பகுதியில. அந்த இந்த பெரியார் பிரதான கால்வாய் வந்து நம்ம ஐயாயிரம் ஏக்கர் அந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்காக வரக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கிடாரிப்பட்டி, வல்லாளப்பட்டி இந்த பகுதியிலெல்லாம் பாசனம் பெறக்கூடிய பகுதியா இருக்குது. அப்ப இந்த சுரங்க திட்டம் வருகிற போது இந்த இந்த கால்வாயினுடைய பாசனத்தை நம்பி இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள், இதுல தண்ணி குடிக்கக்கூடிய ஆடு மாடுகளுடைய நிலை, இந்த தண்ணியை சார்ந்திருக்கக்கூடிய உயிரினங்கள், விவசாயிகள், இதர சமூகங்களுடைய நிலை வந்து கேள்விக்குறியாகவும் இருக்கும்.
ரொம்ப தூரத்துல இல்லைங்க, மதுரை சிட்டில இருந்து வெறும் இருபதே கிலோமீட்டர்ல தான் இருக்கு இந்த அரிட்டாப்பட்டி. சார் சொல்லுங்க சார், இதனுடைய பெருமைகளை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், இப்போ நாம நிற்கிறது வந்து அரிட்டாப்பட்டி கிராமத்தில் இருக்கிறோம். இது வந்து ஆனைக்கொண்டான் கண்மாய். இந்த ஆனைக்கொண்டான் கண்மாய் வந்து எழுநூறு ஆண்டுகள் பழமையானது. அதையும் அதையும் கூடுதலாக இருக்கணும். இந்த எழுநூறு ஆண்டுகள் பழமையான்னு சொல்றதுக்கான ஆதாரம் வந்து இங்க இருக்கக்கூடிய மடை கல்வெட்டு, பிற்கால பாண்டியர்களுடைய மடை மடை கல்வெட்டு, ரெண்டு தூண் மடை கல்வெட்டு வந்து இந்த கண்மாய்க்குள்ள இருக்குது. அது ஆனைக்கொண்டான் கண்மாய்ன்னு சொல்றோம். இப்போ நாம பார்க்குற இந்த மலை வந்து கலிஞ்ச மலைன்னு ஊர் மக்களால் சொல்லப்படுற மலை. இந்த கலிஞ்ச மலையில தான் அந்த அந்த கலிஞ்ச மலையினுடைய வடக்கு பகுதியில நமக்கு வந்து சமணர் படுகை இருக்குது, சமணருடைய சிற்ப மகாவீரர் சிற்பம் இருக்குது. அதே மாதிரி இந்த இந்த கலிஞ்ச மலையினுடைய இந்த தென் பகுதியில அது அப்படியே பின்புறத்துல வந்து சிவன் கோயில், குடைவரை கோயில் வந்து ஏழாம் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு குடைவரை கோயிலும் இந்த பகுதியில் இருக்குது. ரொம்ப முக்கியமான வரலாற்று பின்புலம் கொண்டு பறந்துட்டு இருக்கு.
ஒரு பகுதி.
இந்த பறவையினுடைய பேர் வந்து ஆலா, டேர்ன்னு சொல்லுவோம். ஸோ விஸ்கர் டேர்ன் வந்து இந்த பகுதியில் நம்ம அதிகமாக இருக்குது. நம்ம ப வழக்கில் கூட ஆலா பறக்கிறியே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய பறவை தான் இந்த ஆலா. இந்த பறவை இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதிகளில் பல்வேறு நீர்ப்பறவைகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. கொக்குகள், நாரைகள், முக்குளிப்பான், நீர்க்காகம் இப்படி உள்ளிட்ட பல பறவைகள் வந்து இந்த கண்மாய்கள்லையும் இந்த பகுதிகளிலையும் பதிவு செய்யப்பட்டது.
எங்களுக்கு ஒரு மழை ஓங்கி பெஞ்சிருச்சுன்னா எங்கள் ஊர் செழிச்சிடும். இப்போ பாருங்கள், இப்போ இருக்க சூழ்நிலை தான் எங்கள் ஊர். கிட்டத்தட்ட ஒரு மழை ரெண்டு மழை பெஞ்சுன்னா இதே நிலைக்கு தண்ணி வந்து பெருகிடும். எந்த காலத்துலையும் எங்கள் ஊர் செழிப்பு மாற்றம் வறட்சியே வராது. எப்போ ஒரு ஊரும் வ- வ- வறண்ட நான் இது என்னுடைய வயசுக்கு பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட பூமியை நாங்கள் விடவும் முடியாது. மக்களும் நாங்கள் இதை விட்டு போக முடியாது. கோடி கோடியாக கொட்டி கொடுத்தால் எங்களுடைய இயல்பான வாழ்க்கை எங்கே போனாலும் எங்களுக்கு கிடைக்காது.
நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த பகுதியை பல்லுயிரிய மரபு தலமா அறிவிச்சிருக்காங்க. அப்போ இது எங்கிருந்து நமக்கு மீனாட்சிபுரத்துல இருந்து ஆரம்பிச்சு அரிட்டாப்பட்டி இது மொத்த ஏழு மலைக்குன்றுகளும் நானூத்தி எழுபத்தி அது வந்து ஒரு பத்து சதவீதம் தான்.
ஏழு மலைகளுமே வந்து ஐயா
இந்த ஏழு மலைக்குன்றுகளும் ஒரு பத்து சதவீதம் கூட இல்லை இந்த ஐயாயிரம் ஏக்கரை ஒப்பிடும்போது. அப்ப ஐயாயிரம் ஏக்கர்ன்றது டங்ஸ்டனை விட நாம் பேச வேண்டியது இந்த நிலத்தில் இங்கு நாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசுக்கு என்ன உரிமை இருக்குது?
இந்த டங்ஸ்டனை
இந்த நாங்க மூவாயிரம் வருஷமா வாழ்றோம் இல்லையா, அந்த மக்கள் இந்த சுரண்டு வரும், அதுல கூடிய கனிமங்களை எடுப்பதும் தான் நம்ம வந்து பல நிகழ்வுகளை பார்க்குறோம்.
நாடுகளை வந்து மக்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
ஆப்பிரிக்கா அது மாதிரி பல நிகழ்வுகள் வந்து சுரண்டப்பட்ட நாடு. அப்படி ஒரு ஆப்பிரிக்காவினுடைய ஒரு பா அப்படி ஒரு நாடாக இந்தியா மாறிவிடக்கூடாது, அரிட்டாப்பட்டி மாறிவிடக்கூடாது என்கிற நல்லெண்ணத்திலிருந்து தான் அந்த மக்கள் வந்து நேற்று நம்ம அரிட்டாப்பட்டியில வந்து நம்ம அங்கே இருக்கக்கூடிய கண்மாய்களுக்கு போயிருந்தோம். தொன்மையான கண்மாய்க்கு, சமணர் படுகை போயிருந்தோம், குடைவரை கோயிலுக்கு அருகில போயிருந்தோம். இப்படி பல விஷயங்கள் அரிட்டாப்பட்டினுடைய வரலாறும் அவருடைய இயற்கை வளங்களும் தெரிந்துக்கிட்டோம்.
இப்போ வந்து சமணர் படுகைக்கு வந்திருக்கோம்.
இன்னைக்கு நம்ம வந்து யானை வலை இங்கே அவங்க மகாவீரோட சிற்பங்கள் இருக்கு, வாங்க.
பாதுகாக்கப்பட்ட பகுதி தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை தான் போட்டிருக்கு.
ஆமா, இந்த இதுல பாத்தீங்கன்னா வந்து இது வந்து தமிழ்நாடு புராதன மற்றும் வரலாற்று சின்னங்கள் மற்றும் தொல்லியல் இடங்கள் மற்றும் எச்சங்கள் விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு. இந்த விதியின்படி இங்க இருக்கக்கூடிய வரலாற்று சின்னங்களை நீங்கள் சேதப்படுத்தினா உங்களுக்கு சிறை சிறை தண்டனையும் அல்லது அதனோடு சேர்ந்து உங்களுக்கு அபராதமும் விதிக்கப்படும் இருக்கு.
ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல தமிழ்நாட்டுல மட்டும்தான் இது டங்ஸ்டன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வராங்களா, இல்ல இன்னும் உங்களுடைய விரிவாக்கம் வந்து இன்னும் போகுமா தமிழ்நாட்டையும் விட்டு?
இல்ல, இப்போ கனிமங்கள் எங்கெங்க கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய புவியியல் நிறுவனம் வந்து ஆய்வு செஞ்சுட்டே இருக்கு. இந்தியா முழுக்க அதை ஆய்வு செய்து இந்த நிறுவனங்கள் செய்து கொடுக்குற ஆய்வின் அடிப்படையில் எங்கெங்க என்னென்ன கனிமங்கள் கிடைக்குது அப்படின்றத வச்சு தான் சுரங்கங்கள் தோன்றாங்க. அப்படி வந்து ஜிஎஸ்ஐ அப்படிங்கிற அந்த நிறுவனம் வந்து தொடர்ச்சி ஆய்வு செஞ்சுட்டே வருது. இந்த டங்ஸ்டன் நம்ம குறிப்பிட்டு எடுக்கும்போது டங்ஸ்டனுக்கு ஏற்கனவே குவாரிகள் வந்து ராஜஸ்தான்லயும் மேற்கு வங்கத்திலையும் இயங்கிட்டு வந்திருக்குது. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப இருபது கால அந்த காலகட்டத்திலே டங்ஸ்டனுக்கான சுரங்கம் வந்து ராஜஸ்தான்லயும் மேற்கு வங்கத்திலையும் இயங்கிட்டு வந்துட்டு இருக்குது. இப்போ அது கரண்டா அது ப்ராஃபிட் இல்லை அப்படின்றனால அது மூடிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து டங்ஸ்டன் எங்கெங்க கிடைக்குது அப்படின்ற ஆய்வுகள் வந்து ஜிஎஸ்ஐ பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான், மேற்கு வங்கம், கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த பகுதிகளில் கிடைக்குது. நமக்கு வந்து டங்ஸ்டன் பத்தின ஒரு டேட்டா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரு ரிப்போர்ட் இருக்குது. இவங்க டங்ஸ்டன் ஓர் வெரிஃபிகேஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் பியூரோ ஆஃப் மைன்ஸ் வந்து வெளியிட்டிருக்கிற இது. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா எங்கெங்க கனிமங்களுக்கு டங்ஸ்டன் கிடைக்குது அப்படின்றதா அந்த ரிப்போர்ட். அதுல வந்து கர்நாடகால கிடைக்குது, மகாராஷ்டிரால கிடைக்குது, ராஜஸ்தான்ல கிடைக்குது அப்படின்றத பத்தின குறிப்புகள் இருக்கு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளியான அந்த அறிக்கையில தமிழ்நாட்டுல டங்ஸ்டன் கிடைக்குது அப்படிங்கிற செய்தி இல்லை. அந்த தென்பகுதியில வந்து மீனாட்சிபுரம் இருக்குது. முதல்ல மாங்குளம்னு அறியப்பட்ட பகுதி இப்போ மீனாட்சிபுரம் அல்லது மாங்குளம் கல்வெட்டுகள்னு சொல்லுவோம். அந்த மீனாட்சிபுரம் மாங்குளம் கல்வெட்டுல தான் நெடுஞ்ச பாண்டியமன், சங்ககால பாண்டியமன் நெடுஞ்செழியனுடைய பெயர் பொறித்த கல்வெட்டுகள் ரெண்டு கிடைக்குது. மொத்தம் அந்த பகுதியில மட்டுமே நான்கு குறைகள், நான்கு புகை தரங்கள்ல ஆறு தமிழுடைய வயது கிமு இரண்டாம் அல்லது மூன்றாம் நூற்றாண்டு, ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடங்கள் பழமையானது. பாண்டியமனுடைய பெயர்கள் அந்த பகுதியில் இருக்குது. அதுல இருந்து அப்படி அந்த கல்வெட்டுகள் இருந்து அப்படி நம்ம இங்க அரிட்டாப்பட்டிக்கு வந்தோம்னா அரிட்டாப்பட்டியில இப்ப நாம இங்க இருக்கிற இந்த பகுதி வந்து அரிட்டாப்பட்டியினுடைய சமணர் படுகையில இருக்கிறோம். இந்த பகுதியிலுமே ரெண்டு தமிழ் கல்வெட்டுகள், ஒரு புகைத்தளத்துல ரெண்டு தமிழ் கல்வெட்டுகள் இருக்குது. அந்த கல்வெட்டு விவரங்களை பார்ப்போம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தது ஒரு சின்ன முன்னோட்டம் தான். இதனுடைய முழு வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா என்னுடைய இன்னொரு சேனலான Anjana Tamil வாய்ஸ் அந்த சேனலுக்கு நீங்கள் வரலாம். இந்த Anjana dot eyescape மாதிரியே அஞ்சனா தமிழ் வாய்ஸ்லையும் பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. லிங்க் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். கண்டினியூஸா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.